உங்க வீட்டில் உள்ள செல்ல குழந்தைங்க இருக்காங்களா? கண்டிப்பா இப்போ ஸ்கூல் லீவ் விட்டுருச்சு, உங்க வீட்டில் உள்ள சொன்ன பேச்சு எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கோசரம் தான் ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் கார் கொண்டு வந்திருக்கோம். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேட்டரி போட தேவையில்லை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் போட தேவையில்லை. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு வீல் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ரெண்டு வீல், இங்கே ஆறு வீல். இது வந்து பேலன்சர் பண்ணிக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப உங்கள் வீட்டில் அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயினாக இதோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் இந்த குழந்தைங்க வீட்டுக்குள்ளேயே ஓட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி ஒன்று நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் குழந்தைங்க உங்கள் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதில் மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கலர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பிங்க்கு, எல்லோ, ப்ளூ, க்ரீனு, இந்த மாதிரி ஒரு ஆறு கலர்ஸ் இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஓட்டிக்கலாம், குழந்தைங்க வெளியில் போக மாட்டாங்க. மெயினாக இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுல நிறைய குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை எடுத்துக்கிட்டு நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட இருந்து மொபைல்ல இருந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்விங் கார் வாங்கி கொடுங்க. ரொம்ப குவாலிட்டியாகவும் உங்களோட வீட்டிலேயே குழந்தைங்களாம் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு கரெக்டாக அந்த மாதிரி சாப்பிட்ற விஷயத்துலேருந்து எல்லாமே கரெக்டாக கேட்பாங்க. அதே மாதிரி குவாலிட்டியில் நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இதோட ரேட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அஃபோர்டபுளான ரேட்டு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். குவாலிட்டிலையும் சரி ரேட்லேயும் சரி எல்லாமே பக்காவாக இருக்குதும். இதோட எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸுமே கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கலர்ஸ் நம்ம கொடுத்துட்டோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு. மார்க்கெட்டில் இதோட ரேட்டெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ரூபா வரலும் விற்கிறாங்க. நம்ம வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
அவ்வளோதானா இது?
அவ்வளோதான் சார், வெறும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா தான்.
உட்கார இடம் எல்லாமே ஃபுல்லாக நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது, கரெக்டுங்களா?
பங்கோட்டா இருக்கும் சார். இதுல மெயினா வந்து என்னோட வெயிட் கூட தாங்கும்.
எப்படி இது மூவ் ஆகும்? உங்கள் வீட்டு தாங்குமா?
மெயினா என்னோட என்னோட வெயிட்டே தாங்கும் சார். இங்க பாருங்க, இது என்னோட வெயிட்டே தாங்கக்கூடியது பாருங்க.
என்ன சொல்கிறீங்க? ஆ
என்னோட நான் கிட்டத்தட்ட என் வெயிட்டே இதுல தாங்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதோட ரேட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பிளஸ் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி ஃப்ரீ ஷிப்பிங்கு. இதோட ரேட்டெல்லாம் வேற யாராலையுமே இவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுக்கவே முடியாது. நம்ம மட்டும்தான் இந்த ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி அண்ட் கோயம்புத்தூர்ல நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க திருச்சி அண்ட் கோயம்புத்தூர்ல நேரில் கூட நீங்கள் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் கார் வாங்கிக்கலாம். இந்த ஸ்விங் காரு குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ லீவ் விட்டுருச்சுன்னா அவங்க வீட்டில் சொன்ன பட்சே கேட்காத ஒரு குழந்தைங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு கார் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நீட்டாக அவங்க விளாண்டுக்கிட்டு நம்ம வீட்டில் உள்ள சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் முன்ன சொன்ன மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கீழே ரெண்டு வீலு, மேலே ரெண்டு வீலு, இங்கே ஒரு ரெண்டு வீல். இது வந்து அட்ஜஸ்டபிள் வீல் ஆகிக்கும் உங்களுக்கு. அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஓட்டுறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே உட்காந்துக்கிட்டு அவங்க விளையாடுறதாகட்டும், சாப்பிட்றதாகட்டும், ஒரு சின்ன காஃபி டீ பா பால் குடிக்கிறதாகட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே இதுல இருந்து பண்ணிக்குவாங்க. அதனால் கட்டாயம் உங்கள் வீட்டில் உள்ள செல்ல குழந்தைகள் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்விங் காரை வாங்கி கொடுங்க. வீட்டில் சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு உங்கள் கூடவே இருந்துக்குவாங்க.
ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் இது. வந்து கிட்ஸுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு இது வந்து பேரே மங்கி கபோர்டு. ரொம்ப சூப்பரா இருக்கும்.
Monkey cupboard.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, இங்க பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, கீழே ஒரு ரெண்டு, நாலு ரெண்டு, ஆறு கபோர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மேலே உள்ளதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாக் கீயோட கொடுத்துருக்கோம். இதே மாதிரி குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பென்சிலு சாக்ஸ் எல்லாம் இருக்குது. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா உள்ளே போட்டு இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி லாக் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அதே மாதிரி கிட்ஸோட ஒரு ரூம் இருக்குது அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கபோர்டு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவங்களோட திங்ஸ் எல்லாமே இதில் வச்சுக்கிறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நாலு வீல் இருக்குது. அப்படியே மூவ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஓ, இதையும் நம்ம தள்ளிட்டு போய்க்கலாம்.
அப்படியே பின்னாடி தள்ளிட்டு வந்துடலாம் நீங்கள்.
ஸோ இது ஃபிக்ஸடாக வரும். இது வந்து ஒவ்வொரு ரேக் மாதிரி கிடையாது, கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து இல்லை, இதுவே தனித்தனியாக தான் வரும். நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்மளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான் உங்களுக்கு. அதே மாதிரி
ஸோ இதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி புஷ் பண்ணுற மாதிரி ட்ரா ட்ராலி மாதிரி இருக்கும் உங்களுக்கு, கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ட்ராவ் தான் இது. இங்கே பாருங்க, ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த மாதிரி எடுத்துட்டு அவங்களோட விளையாட்டு ஜாமான், டாய்ஸு, பொம்மை இது எல்லாமே போட்டு அப்படியே லாக் பண்ணிக்கலாம். ஒன்று இது ஒரு, அதே மாதிரி அவங்களோட புக்ஸ் எல்லாம் எல்லாமே போட்டு வச்சுக்கிறது ரெண்டு. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா மூணு, மொத்தம் நாலு ரேக்கு, மேலே ரெண்டு, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரேக்கோட கொடுத்துறோம். உங்க வீட்டில் உள்ள பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் ஸ்பேஸ் சேவிங்கே கிடைக்கல அப்படின்னீங்கன்னா இது ரொம்ப சூப்பராக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். குவாலிட்டி பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும். இதில் மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இங்கே பாருங்க, ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள உங்களோட என்ன திங்ஸ் வேணாலும் சரி, ஒரு ட்ரெஸ் ஆகட்டும், அதே மாதிரி குழந்தைங்களோட ட்ரெஸ் ஆகட்டும், ஒரு கபோர்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ல கொண்டு வச்சுட்டு ஒரு inner wears, socks, tie, belt, இது எல்லாமே எது வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு நம்ம வச்சிருக்கோம். இதில் நீங்கள் ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாம், நாலு வேணாலும் வாங்கிக்கலாம், மூணு வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல தேவையோ உங்களோட பெட்ரூமில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கீங்க, இது உள்ள ஃபைல்ஸ் வைக்கணும், ரெக்கார்ட்ஸ் வைக்கணும், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுட்டீங்கன்னா ஆஃபீஸில் ஒரு நாலு அடுக்கு வாங்கி வச்சுட்டீங்கன்னா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. இந்த கபோர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெர்ஜின் மெட்டீரியலில் பண்ணியிருக்கிறது. ரொம்ப குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த வெர்ஜின் மெட்டீரியல் குவாலிட்டிங்கிறது ரொம்ப சும்மா சொல்லக்கூடாது. இல்லை நான் ஒரு ஆளே உட்காரலாம், ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு தாங்கக்கூடிய ஒன்று. இல்லை நான் ஒரு ஆள் உட்காந்தே காமிக்கிறேன், ஏன்னா இது வந்து உடையவே உடையாது. இது வந்து பிளாஸ்டிக்காக இருந்தால் இந்நேரம் உடஞ்சிருக்கும். இது எல்லாமே வெர்ஜின் மெட்டீரியல் குவாலிட்டி பொறுத்தவரையிலும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி, ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய குவாலிட்டி தான் இது.
ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வீல் கொடுத்துரும். அடியில் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து நாலு வீல் வந்துடும்.
ஓ, வீடும் இருக்குங்களா?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஏதாவது துடைக்கணும் அப்படின்னீங்கன்னா இதை இந்த மாதிரி வச்சுட்டு, இப்போ நீங்கள் மூணு அடுக்கு வச்சிருக்கீங்க, இதை கீழே நீங்கள் வச்சிருக்க இடத்த துடைக்கணும்னா இந்த மாதிரி நவத்தி வச்சுட்டு தொடச்சிட்டு அப்படியே நவத்தி வச்சுக்கலாம். அந்த இடத்துல சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கேங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ரேக்ஸும் வச்சுக்கலாம், ஃபோர் ரேக்ஸும் வச்சுக்கலாம், ஃபைவ் ரேக்ஸும் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு ஸ்பேஸ் சேவிங் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் கொண்டு போய் வச்சுக்கலாம். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரியவங்களுக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் வைக்கிறதுக்கு, இதுவுமே பெட்ரூமில் குழந்தைங்களோட கபோர்ட்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூனிக்கான ப்ராடக்ட் தான் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் குவாலிட்டியை பொறுத்தவரை எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது, ஏன்னா வெர்ஜின் மெட்டீரியலை தயார் பண்ணது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. அவங்களோட ரூமில் வைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு.
ப்ரைஸ் எப்படின்னா வருது ஆக்சுவலாக? ப்ரைஸ் பேசுகிறோம்.
சார் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கு நாலு அடுக்கு அஞ்சு அடுக்குலாம் கிடையாது. இதில் நீங்கள் ஒரு கபோர்டு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாமா?
ஆமாம், ஒன்று வந்து வாங்குனீங்கன்னா ஆயிரம் ரூபா, ரெண்டு ஒன்று வாங்கினா ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபா தானா? என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், ஒன்று வாங்கினா ஆயிரம் ரூபா, ரெண்டு வாங்கினா ரெண்டாயிரம் ரூபா, மூணு வாங்கினா மூணாயிரம் ரூபா, நாலு வாங்கினா நாலாயிரம் ரூபா. உங்களுக்கு எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம் சார். நீங்கள் எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது சூப்பராக இருக்கேங்க. இது உண்மையாகவே இது மெட்டீரியல் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது உண்மையாகவே. அதே மாதிரி லாக்கிங் ஓப்பன் பண்ணுற மாதிரி உள்ள சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஆயிரம் ரூபாய்க்கு உண்மையாக ஒர்த்து தான் ஒரு இது ப்ராடக்ட்டு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பிளாஸ்டிக் கூட போய் வாங்குனீங்கனாலே ஒரு ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா வந்துடும். ஆனால் அந்த மாதிரி கிடைக்காது.
ஆமாம்,
இது வந்து ரொம்ப ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஃபைலில் அதை ஆஃபீஸ்ல வச்சுட்டு அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம் பார்க்கும்போது அவ்வளோ.
ஆமாம், ஆஃபீஸ் ஃபைல் வைக்கிறதுக்கு நீங்கள் ஆஃபீஸில் இருந்துச்சுன்னா ஒரு நாலு கபோர்டு வாங்கி வச்சுக்கோங்க சார், தாராளமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனை விட ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான்.
என்ன சொல்கிறீங்கன்னா இதெல்லாம் ஆன்லைனில் ஐயாயிரம் ஆறாயிரம் வருமேண்ணா?
இவ்வளோ பெரிய கபோர்டு நான் கண்டிப்பாக சார் இது வந்து ஆன்லைனில் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபா வரலும் சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம் நம்ம.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இந்த மாதிரி தான் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக, அதுவும் மார்க்கெட்டில் இது வரைக்கும் கிடைக்காத ப்ராடக்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம சேனலை தேடி தேடி கண்டுபிடிச்சி அண்ணன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராடக்ட் நீங்கள் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக சார்.
இது ரெண்டு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மிஷினரிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு புது புது ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் லான்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது இப்போ சம்மரில் வரக்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க ஓட்டுற மாதிரி பைக் அதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக லான்ச் பண்ணி தான் அதோட வீடியோ நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க. ஒருத்தர் உங்கள்கிட்ட எப்படி வாங்குறது நான் அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்குள்ளே எங்களோட கம்பெனி கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு வருஷமாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஜிபே நம்பர் கொடுத்துருவோம். ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு உங்களோட அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ டேஸில் உங்கள் வீட்லேயே கொண்டு வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க.
கொடுத்துருவீங்க கரெக்டுங்களா?
கொரியர் மூலியமாக கொண்டாந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் வேறு, ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஃப்ரீ ஷிப்பிங் தான். இப்போ பார்த்த ப்ராடக்டாக இருக்கணும், இது முன்னாடி பார்த்த நம்மளோட அந்த ப்ராடக்ட் ஓகே
எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி சார், நம்ம தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க
குவாலிட்டி வைஸ் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும். குவாலிட்டியும் ரொம்ப சூப்பர் குவாலிட்டி. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க
குவாலிட்டி ரொம்ப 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 நல்லா இருக்கும். இது எல்லாமே நம்மளோட ஓனாக நம்ம டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கிச்சனில் எப்படி எப்படிலாம் தேவை அந்த மாதிரி டிசைன் பண்ணி தயார் பண்ணியிருக்கிறது.
நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து வெளியில் கிடைச்சாலுமே இந்த மாதிரி குவாலிட்டிஸ் வெளியில் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக வந்து கால் பண்ணி நம்மகிட்ட வாங்கிக்கலாம் சார்.
நம்மளோட ஷாப் எந்த இடத்துல லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா?
சார் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து ஜங்ஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் பொன்னகர் வழியாக உள்ள வந்தீங்கன்னா செல்வநகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. எங்கள் பேர் வந்து கம்பெனி பேர் வந்து ஸ்மார்ட் அசோசியேட்டு. அதேமாதிரி COIMBATORE இல் வந்து சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போகிற வழியில் ராமானுஜரில் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் அசோசியேட்டு. இங்கே வேணாலும் வாங்கிக்கலாம், அங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் அதர் ஊர் வெளியூராக இருந்தீங்கன்னா சென்னை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அட்ரஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி பொருள் கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
டெஃபினட்டாக இந்த மாதிரி வித்தியாசமான ப்ராடக்ட்ல நீங்கள் உங்கள் வீடு வாங்கணும் சொல்லிட்டு உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.